வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்வாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஆகிய 4 பாதங்கள் செல்லக்கூடிய சுவாதி நட்சத்திர அன்பர்களும் வணங்க வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு அருகில் அருள்பாலிக்கின்ற தேவர்மலை அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகின்ற கதிர் நரசிங்க பெருமாள், கதிர் நரசிங்க பெருமாள் மகாலட்சுமி தாயார் அந்த சன்னதியை போய் இவங்க தரிசனம் செய்யும் பொழுது இந்த கதிர் நரசிங்க பெருமாள் மிகுதியான ஆற்றல் உடையவர். அதாவது இந்த ஊருக்கு இப்போ தேவர்மலைன்னு பேரு வழங்கப்படுது, உண்மையான பேரு தேவர் மரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உக்கிரம் கொண்டு எழுந்து சென்ற நரசிம்மரை சரபேஸ்வரரான மகேஸ்வரன் மறித்து, தேவர்களோடு மறித்து அவரை சாந்தப்படுத்திய ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கு கருணாமூர்த்தியாக, ஒரு அனுகிரக மூர்த்தியாக, சாந்த சுரூபியாக நரசிம்மர் அருள்பாலிக்கிறார் மகாலட்சுமி தாயாரோடு. ஆகவே இந்த ஸ்தலம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய மிக அருமையான ஸ்தலம். அடுத்ததாக விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் துலாமிலும் 4ஆம் பாதம் விருச்சிகத்திலும் அமைந்துள்ளது. இந்த 4 நட்சத்திர பாதக்காரர்களும் வணங்க வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி பக்கத்தில் செங்கோட்டை தாலுக்கால பன்மொழி அப்படிங்கிற ஒரு ஊரில் மலையில் அருள்பாலிக்கிற ஸ்ரீ முத்துக்குமார சுவாமியை வணங்க வேண்டும். அதாவது செங்கோட்டை பக்கத்தில் பன்மொழி அப்படிங்கிற கிராமத்தில் அருள்பாலிக்கிற முத்துக்குமார சுவாமியை வணங்கும் பொழுது இவர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் வாய்க்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து அனுஷ நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் எங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கத்தில், திருச்சி மாவட்டம் லால்குடி அருகில் இடையாற்று மங்கலம் அப்படின்னு ஊர் பேர், இடையாற்று மங்கலம். அந்த ஸ்தலத்தில் உரைகிற ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்குவது இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் அளிக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய காலங்களில் வணங்க வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் அருள்பாலிக்கிற பூவராக சுவாமியை வழிபாடு செய்ய வேண்டும். பூவராக சுவாமியை வழிபாடு செய்வது இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் அளிக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து மூல நட்சத்திரம் செல்லக்கூடிய அன்பர்கள், மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் வழிபட வேண்டிய தேவதை எதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் அப்படிங்கிற ஸ்தலம். அதாவது இந்த தாராபுரம்ங்கிறது கரூருக்கும் கோயம்புத்தூருக்கும் நடுவில் அமைந்துள்ளது. இந்த தாராபுரம்ங்கிற ஊரில் அருள்பாலிக்கிற காடு அனுமந்தராய சுவாமி, காடு அனுமந்தராய சுவாமி, அதாவது ஆஞ்சநேயரோட கோவில் இது. காடு அனுமந்தராய சுவாமி அப்படின்னு இங்கே அழைக்கப்படுகிறார். அந்த ஸ்தலத்தில் சென்று வழிபாடு செய்வது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அளிக்கும். அடுத்ததாக பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் ஸ்தலத்தில் உரைகின்ற ஜம்புகேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் சென்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அளிக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசிலும், உத்திராடம் 2 3 4 பாதங்கள் மகரத்திலும் அமைந்துள்ளது. இந்த 4 நட்சத்திர பாதக்காரர்களும் வழிபட வேண்டிய தேவதை பிள்ளையார்பட்டி ஸ்தலத்தில் உரைகின்ற ஸ்ரீ கற்பக விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகரை வழிபாடு செய்வது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் வழங்கும். அடுத்ததாக திருவோண நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் திருவகீந்தபுரம் அப்படிங்கிற ஊர், இது எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவகீந்திரபுரம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை, லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை புதன்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அளிக்கும். திங்கட்கிழமைகளிலும் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை சென்று வழிபாடு செய்யலாம். எல்லா அதிர்ஷ்டங்களையும் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அது நல்கும். அதே போல அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபட வேண்டிய தேவதை எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அப்படிங்கிற ஊரில் உரைகின்ற சாரங்கபாணி பெருமாள். சாரங்கபாணி பெருமாள் கோவில் மிக பிரசித்தி பெற்ற கோவில். அந்த கும்பகோணத்தில் அந்த சாரங்கபாணி பெருமாளை சென்று வழிபாடு செய்வது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அளிக்கும், அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கும்.
அடுத்ததாக சதய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தலத்தில் உரைகின்ற அந்த காஞ்சிபுரத்தில் கம்மாள தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. காஞ்சிபுரத்தில் கம்மாள தெரு அப்படிங்கிற தெரு இருக்குது. அந்த தலத்தில் அந்த தெருவில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற ஈஸ்வரனோட திருநாமம் பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்சேஸ்வரர், மிருத்யுஞ்சேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோட சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். இந்த மிருத்யுஞ்சேஸ்வரரை சென்று வழிபாடுகள் செய்வது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி வழங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கும்பத்திலையும் 4ஆம் பாதம் மீனத்திலையும் அமைந்துள்ளது. இந்த 4 நட்சத்திர பாதக்காரர்களும் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரகோஷமங்கை அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகின்ற இந்த உத்திரகோஷமங்கைங்கிற ஸ்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஏகபாத மூர்த்தி அப்படிங்கிற ஒரு சிலாரூபம் பூஜிக்கப்படுகிறது. ஏக பாத மூர்த்தி அப்படிங்கிற சிலாரூபம் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கே பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த ஏகபாத மூர்த்தியை சென்று வழிபாடு செய்வது இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி வழங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் சென்று வணங்க வேண்டிய தேவதை வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்காடு தலத்தில் உரைகின்ற வேதபுரீஸ்வரர். அந்த வேதபுரீஸ்வரரை போய் கெட்டியாக பிடிச்சுக்கணும். யாரு? உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் 4 பாதக்காரர்களுமே வேதபுரீஸ்வரரை திருமறைக்காடு எனப்படும் வேதாரண்யம் ஸ்தலத்தில் உரைகின்ற வேதபுரீஸ்வரரை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அந்த வழிபாடு அள்ளி வழங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசியாக 27வது நட்சத்திரமாக திகழக்கூடிய ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தலத்தில் உரைகின்ற ரெங்கநாத பெருமானையும் ரெங்கநாயகி தாயாரையும் அங்கு ஜீவசமாதி அடைந்துள்ள அந்த ராமானுஜரையும் வழிபாடுகள் செய்வது இவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி வழங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரங்கநாத பெருமான், ரெங்கநாயகி தாயார், அங்கு ஜீவசமாதி அடைந்துள்ள ராமானுஜர், இவர்கள் மூவரையும் வழிபாடு செய்வது ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அளிக்குங்கிறத பார்க்குறோம்.
இவ்வாறாக 27 நட்சத்திரக்காரர்களும் சென்று வணங்க வேண்டிய திருக்கோயில், வழிபட வேண்டிய அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய தேவதை யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ வருடத்தில் ஒரு முறையாவது இந்த நட்சத்திர பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் அல்லது ARP நட்சத்திரமாக இந்த நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் வருடத்தில் ஒரு முறையாவது இந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது எல்லா வளங்களையும் நலங்களையும் அளிக்கும். அது மட்டுமல்ல, மற்ற நாட்களில் இந்த தேவதைகளுடைய பெயரில் பக்கத்தில் அமைந்துள்ள திருத்தலங்கள், இப்போ நாகநாத சுவாமியை போய் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் திருநாகேஸ்வரத்தில் வணங்கணும் அப்படின்னா நாகநாத சுவாமியை திருநாகேஸ்வரத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டும் என்றால் வருடத்தில் ஒரு முறை அங்கே போய் வணங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற நாகநாதர் அப்படிங்கிற பேரில் இருக்கிற சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு சென்று வருவதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். அதுவும் முடியலைன்னா அவருடைய புகைப்படத்தை எடுத்துட்டு வந்து அந்த கோவிலிருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வணங்கலாம் அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக எங்களுடைய ஜோதிட பேராசான் வாக்கியோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான அனைத்து நட்சத்திரக்காரர்களும் அனைத்து லக்னக்காரர்களும் அனைத்து ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய தேவதையாக குறிப்பிட்டுள்ளது ராஜராஜேஸ்வரி அன்னையை தான். இந்த ராஜராஜேஸ்வரி அன்னை இவங்களுக்கு திருக்கோயில்கள் நிறைய இருக்கிறது. புதிதாக கட்டப்பட்டுள்ள கோவில்கள், பழமையான கோவில்கள் அப்படின்னு நிறைய இருக்கிறது. ராஜராஜேஸ்வரி அம்மன்னாலே பெங்களூரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானத்தை தான் அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் நம்மளுடைய தஞ்சை மாவட்டத்தில் கண்டமங்கலம், தஞ்சை மாவட்டம் கண்டமங்கலம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகிற ராஜராஜேஸ்வரி தாயாருக்கான திருக்கோயில் அது தனி கோயிலாக அன்னைக்கு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ராஜாக்கள் காலத்திலேயே கட்டப்பட்ட கோவில், மிகவும் சக்தி வாய்ந்த கோவில், 3 கால பூஜைகள் நடைபெறக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு அனைத்து நட்சத்திரக்காரர்களும் அனைத்து லக்னக்காரர்களும் அனைத்து ராசிக்காரர்களும் ஒரு முறையேனும் இந்த 2025ஆம் ஆண்டில் சென்று வழிபாடுகள் செய்து வருவதும், அதன் பிறகு வீட்டில் ராஜராஜேஸ்வரி அன்னையை நினைத்து வழிபாடுகள் செய்வதும் இந்த 2025ஆம் ஆண்டில் அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அள்ளி வழங்கும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இறை வழிபாடு என்பது ஒரு நல்ல விஷயம். நம் மனதை ஒருநிலைப்படுத்தி தீய எண்ணங்கள் நம்மை அண்டாமல் பாதுகாத்து கொள்ளவும், நல்ல எண்ணங்கள் வலுப்பெறவும், பாவ பதிவுகள் நம்மை நெருங்காமலும் புண்ணிய பதிவுகள் நம்மை வந்தடையக்கூடியதாக வழிபாடுகளை முன்னோர்கள் வடிவமைத்துள்ளார்கள். மேலும் வழிபாடுகள் மட்டும் செய்யாமல் வழிபாடுகளோடு சேர்த்து கஷ்டப்படும் உயிர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுதும், நம்மால் யாருக்கும் எந்த உடல் ரீதியான உள்ள ரீதியான துன்பங்களும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளும் பொழுதும் இறைவன் நம் அருகிலேயே இருப்பான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.